என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புலம்பலின் புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் 39வது வசனத்தில், உயிருள்ள மனுஷன் முறையிடுவானேன், அவன் தன் பாவத்துக்கு வரும் தண்டனையை குறித்து முறையிடுகிறது என்ன? உயிருள்ள மனுஷன் தன் பாவத்துக்கு வருகிற தண்டனையை குறித்து கர்த்தரிடத்தில் என்ன பண்ணுகிறான்? முறையிடுகிறான். இப்படி முறையிடுறது சரிதானா அப்படின்னு கேட்குறார். சில பேர் குடிச்சு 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 தங்கள் உடலை கெடுத்து கொண்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கைமாக போயிட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க? ஒரு பெருமூச்சு விடுவாங்க. ஏ ஆண்டவரே, எனக்கு பிள்ளைங்களாம் இருக்கிறாங்களே, அவங்கள விட்டுட்டு போயிடுவானோ, குடிக்கிறதுக்கு முன்பாகவே இந்த உணர்வுலாம் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்படி தான் பல பேர் ஏதாவது சில காரியத்தை பேசி குடும்ப காரியங்களில் சமாதானத்தை கெடுத்து விட்டு அதனால் பெரிய ஒரு சண்டை சச்சரவு பிரிவு ஏற்பட்டுடுறோம். அதன் பின்பாக ஒரு பெரிய தண்டனைக்கு நேராக கடந்து போய் கொண்டிருப்பாங்க. அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகிற சமாதான குலைச்சல்கள் இதெல்லாம் பெரிய தண்டனையாக காணப்படும். ஆண்டவர்கிட்ட போய் ஆதங்கப்பட்டு கொள்வாங்க, முறையிட்டு கொண்டிருப்பார்கள். தங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அந்த தண்டனையை அனுமதித்ததே அவர்களை சீர்படுத்துவதற்காகத்தான் என்பதை பல பேர் மறந்து போய் அது நிமித்தமே கர்த்தரிடத்தில் போய் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, நீயும் இப்படிப்பட்ட மனநிலையில் காணப்படுகிறாயா? கர்த்தருடைய வார்த்தையில் இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் அந்த இடத்தில் உனக்கு கொடுக்கிற ஆலோசனை எப்படிப்பட்டது? அடுத்த வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்ம சோதித்து பார்க்கணும், நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். எந்த இடத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தோம், எந்த இடத்துல கர்த்தர் நமக்கு உணர்த்தி காட்டியும் சீர்படாமல் நம்ம மனம் போன போக்கில் போனோம், அதை எல்லாவற்றையும் தேவ சன்னிதானத்தில் அமர்ந்து நிதானித்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். சில பேருக்குள்ள மன வருத்தம் ஏற்பட்டுரும். ச்சே, நான் இப்படி பேச இல்லாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், ச்சே, நான் இந்த காரியத்தை செய்யாமல் இருந்திருந்தா இப்படி ஏற்பட்டிருக்காது, நான் இந்த பழக்கத்துக்கு அடிமைப்படாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மன வருத்தம் மாத்திரம் ஏற்பட்டால் போதாது, கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பாருங்க, அருமையான மகனே, அருமையான மகளே, உன் பாவத்து நிமித்தம் உனக்கு கிடைத்த தண்டனை நிமித்தம் தேவ சன்னிதானத்தில் அவரிடத்தில் ஆதங்கப்பட்டு கொள்வதை நிறுத்திவிட்டு உங்கள் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்துங்கள். எந்த இடத்தில் நீங்கள் சீர்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறாரோ, எந்த காரியத்தை நீங்கள் சரி செய்ய வேண்டும், எந்த காரியத்தில் மனம் திரும்புதல் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறாரோ, அந்த காரியத்தை உணர்ந்து கொண்டு கர்த்தர் அண்டையிலே திரும்புங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை தருவார். சரீரத்தில் மாத்திரமல்ல, உங்கள் ஆவி ஆத்மாவிலும் பூரண சுகத்தை கர்த்தர் தந்து தன் மகிமையை வெளிப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.